எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தை தான் வந்துருக்கோம். இந்த பதிவுல பார்க்கறது பார்த்தீங்கன்னா வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஈரோடு மாவட்டம் ஈரோட்ல இருந்து குன்னத்தூர் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சீனாபுரம் மாட்டு சந்தை வந்து வாரம் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்கிற சந்தை. இப்போ வத்தக்கறவைகள் தான் பார்க்க போறோம். காலையில ஒரு 9 மணி சுமார் பார்த்தோம்னா வத்தக்கறவை மாடுகள் நிறைய விற்பனைக்கு இருக்கும். 10 மணிக்காட்ட வந்துடும். அது எல்லாமே தேவைப்படுறவங்க நேரில் வந்து பார்த்து பணத்தோட வாங்கிக்கோங்க. பெரிய பெரிய HF சைஸ்ல இருக்கிற மாடுகள் விற்பனை பண்ணிட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பாய் அவர்களோட மாடுகளை தான் பார்க்க போறோம்.
51,000.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாய் கொண்டாந்துருக்கிற மாடுகள் தான். கிட்டத்தட்ட எத்தனை உருப்படி தெரியல, ஒரு 10 15 பக்கமா இருக்குன்னு நினைக்கிறேன். மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றும் விற்பனை விலை நிலவரம் எப்படி, பால் அளவு எப்படின்னு பார்த்துருக்கோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது?
ஒரு மாதிரி போதுண்ணா.
ஒரு மாதிரியா போகுது.
ஆமாங்க,
பெரிய பெரிய தரத்துல இருக்கிற மாடுகள் எத்தனை கைவசம் இருக்கு?
அவ்வளோ எல்லாம் ஒரு 25 மாடு வந்ததுண்ணா.
25 மாடு வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுமா?
ஒரு 40 ரூபாய்க்கு மேல இருந்து ஸ்டார்டிங்.
40 ரூபாய்க்கு மேலதான்.
ஆமா,
இதெல்லாம் பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
டோரை போட்டு நான் இப்படி முன்னாடி போய் அப்படியே ரிவர்ஸ் 13 லிட்டர் வரும்.
13.
வண்டி வேடுக்கு போற.
இதெல்லாமே 13க்கு மேலதான் கொடுக்குற மாதிரி.
ஆமாங்க,
எல்லாமே நல்ல பெரிய பெரிய மாடுகள் 13க்கு மேல கொடுக்குற மாதிரி சொல்றாங்க. பாக்குறதுல ஹைட்டு ரொம்ப நல்ல சைஸ் ஜம்முன்னு இருக்கு. இதெல்லாமே 40 ரூபா ரேஞ்சுக்கு மேல.
மனை நாளைக்கு சட்டைக்கு மேல கிட்ட
அப்படி இந்த மாடெல்லாம்
அவ்வளவுதான்.
50 ரூபாய்க்கு மேலயா? இது எல்லாமே 50 ரூபாய்க்கு மேல சொல்லிட்டு இருக்கு அப்படி. சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க
அப்பனா வேணாம்.
பேசிட்டு இருக்கேன்.
அதான் நான் சொல்லிட்டேன், அது கொடுப்போம் கை சட்டையும் வேணாம். கை கை.
இந்த மாதிரி மாடு வேணா சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தா வாங்கலாம்?
நான் நம்மள்ட்ட எடுக்கிறாங்க, நீங்க ஒரு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டா போதும்ண்ணா. நான் அப்புறம் இங்க வரணும் 10 மணி முன்ன பண்ண வரணும்.
10 மணி முன்ன பின்ன 9 மணிக்கு உள்ள இருந்தா கரெக்டா இருக்கும்.
ஆமா, இருந்தா கரெக்டா இருக்குண்ணா.
சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
63 741 60 725.
சரி ஓகே.
ஆ.
Welcome to Tamilsingam channel.
அப்படியே செவல சட்டையில அருமையான மாடு மத்தக்கிறவ கொம்போடு இருக்கு, கொண்டு போயிட்டாங்க. அப்படியே அந்தல பாத்திரலாம். இது என்ன ரேட் வருமா? 45. ஓகே, மழை பெஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சேறு சகதியும் இருக்கு. இந்த இடம் இருக்கு. வாங்கி கட்டி இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
ஒண்ணு.
மாடு நல்லா பெரிய சைஸ் மாடு. பரவாயில்ல. அந்த மாட்டு பேசிட்டு இருக்கேன். மேல ஏறி இருப்போம். இங்க பாரு, கிராஸ்ல ஏறி.
ஆமா.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
51.
51.
சரி.
3 மாசம் டெஸ்ட் மாடு. சரி, ஓகே. போனா 51 ரேஞ்சு முடிச்சுட்டு போறேங்க. ஓகே, அப்படியே மேல போயிடுவோம். மேல கொஞ்சம் அதே மாதிரி பெரிய சைஸ் மாடு நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஏய் மாடு செக், ஆமாங்க மாடு செக் பண்ணிட்டு இருக்கு.
தமிழ் சிங்கம்.
அந்த மேட்ல பாத்தீங்கன்னா இறக்கறக்கவே மாடு விற்பனை வேற முடிச்சிருவாங்க. பல்லு பாக்குறேன், 6 பல் தரத்து 40 கீழே கேக்குறாங்க இந்த மாடு.
மூணுமே ஆறு பல்லு தான். அது ஆறு, இது ஆறு, இது ஆறு.
என்ன ரேட்னா வருது?
ஒண்ணு வேலையும் சொல்லிங்கள.
விலையே சொல்லியா 40 கேட்டு இருக்கிறாங்க, மோதிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்ம அப்படியே அடுத்த ஐயா பண்ணிட்டாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சொல்லு தம்பி.
இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
விற்பனை சுமாரா இருக்கு தம்பி, ரொம்ப போர்ஸ் இல்ல.
சுமாரா இருக்கு, போர்ஸ் எல்லாம் இல்ல.
ஆமா,
போட்டோ அனுப்புறதா?
சரி சரி. இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு 5 மாடு வாங்கி இருக்கிறேன் தம்பி.
வாங்கியிருக்கீங்க. வாங்கி கொடுத்தாச்சுங்களா?
வாங்கி கொடுத்தாச்சு. இப்ப கூட உனக்கு பணம் கொடுக்க கொண்டு வரேன் தம்பி.
பணம் கொடுத்து கொண்டு வரீங்க. என்ன ரேட்ல இருந்து இன்னைக்கு எல்லாம் ஸ்டார்டிங் வருதுங்க ஐயா?
இன்னைக்கு 40 ரூபாயில இருந்து 55 வரைக்கும் ஸ்டார்டிங் ஐயா.
40ல இருந்து 55 முட்டு. சரி சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமா தம்பி.
ஐயா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாவே பேசி பேரம் பேசி வாங்கி தருவாரு. கண்ணு மாடு வேலை மோதிக்கிட்டு இருக்கேன்.
பேசுங்க.
வந்து 50,000 ரூபாய்.
கொண்டு போ.
மும்முரமா வியாபாரம் பேசுறாங்க. ஓ ஜெர்சி
ஏய், நாளைக்கு வேணும்னா அப்புறம் போ, வாங்கி. அப்புறம் என்ன போ.
தெரியாதடா. அண்ணா அண்ணா
ஒரு ரூபா கொண்டு போய் கட்டு, கொண்டு போய் கட்டு.
தட்டக்காலன் கேக்குறாங்க மாமா, நான் அதுக்கே கொடுக்கலன்னு சொன்னோம்.
50 ரூபா ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க. ஐயா கொஞ்சம் அப்படியே அந்த அளவு இல்ல, பெரிய சைஸ் மாடு எல்லாம் நிறைய இன்னைக்கு வரத்து இருக்கு. மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. வியாபாரம் பேசுறத நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் மாடு வந்து இறங்கிருக்காங்க. செவல சட்டை கருப்பு சட்டைன்னு நல்லா பேஜோட பீஸ் ஒவ்வொன்று அம்சமா இருக்கு. பின்னாடி கவர் பண்ண முடியாது பல்லா, அந்த அளவுக்கு மாடு நல்லா பெரிய சைஸ் மாடு. 40,000 ரூபாயில இருந்து 60,000
பயக்கிறாரு.
கோபி சொல்லு சொல்லிட்டு ஏய் ஏய், இந்த இடத்துல போனோம்னா வீடியோ எடுக்க முடியாது, நம்மளே பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே நம்ம கீழே போயிடலாம்.
நல்லா ஒண்ணு ஒண்ணு எதுக்கு
செவலை கருப்பு செவலை வெள்ளை 3 கலர் மிக்சிங் ஜெர்சி நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க.
பெருமாடு வந்து டக்குனு
மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட் அம்மா?
இது 42 ரூபா சொல்றாரு.
42. பால் அளவு எவ்வளவு கொடுக்குங்க?
பாலுக்கு ஒரு 4 லிட்டர் இருக்குது. சென 4 மாசம்.
4 மாசம் சினைங்களா? சரி சரி. 42 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. 4 மாசம் சினை. ஓகே, நம்ம கீழே போயிருவோம். நல்லா மும்முரமா, அதாவது ஒரு 10 மணி 9:30 10 மணி சுமாருக்கு தான் மாடு கண்ணு வரும். ரொம்ப மும்முரமா வியாபாரம் நடக்கும். வந்து இறங்கி தட்டி தூக்குற ஆளுகெல்லாம் பேரம் பேசி தட்டி தூக்கிடுவாங்க.
இப்படி பார்த்துட்டே இருக்கிறேன். அப்படியே உள்ள போய் செவலை ரெண்டு செவலை வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
ரெண்டு கொண்டாந்து ரெண்டையும் பிடிச்சிருக்கிறேன்.
ரெண்டு கொண்டாந்து ரெண்டே முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு என்ன விற்பனை கொஞ்சம் மந்தமா இருக்க மாட்டிருக்கு.
இப்போ மழை பெஞ்சகாட்டி பந்தமாக இருக்குது.
மந்தமா இருக்கு. ரெண்டுமே ஜெர்சிங்களா?
ஆமாம், ரெண்டுமே ஜெயிச்சு.
பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் ஒரு 3 லிட்டரு கறக்கு.
3 லிட்டரு.
ம்.
என்ன ரேட்னா வருது இது?
நான் 35 ரூபா சொல்கிறேன், 30 ரூபா கீழே கேட்குறாங்க.
35 சொல்றீங்க, அது கீழே.
30 ரூபா கீழே கேட்குறாங்க.
இதுனா இந்த மாடு
அது 35 தான் சொல்கிறேன், 30 ரூபா கீழே கேட்குறாங்க.
அதுக்கும் கீழே தான். இது பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
ஆமாம், அதுவும் அவ்வளோதான் இருக்குது, 3 லிட்டரு இருக்கு.
3-3 லிட்டரு கொடுக்கும்.
ஆமாம்,
சரி ஓகே. இந்த மாதிரி வீட்டுக்கு ஏற்ற மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
80 98 54 42 90.
சரி ஓகே.
ஓகே. இன்னைக்கு கொஞ்சம் மழை பெஞ்சகாட்டி.
மழை பெஞ்சங்காட்டி யாரும் அதிகமா வரல. மழை பெஞ்சங்காட்டி வாங்குற ஆளுங்க அதிகமா வரல. சொல்ற விலையை கொஞ்சம் எச்சு கம்மியா போகுது. செவலை மொத்த கறவை எல்லாமே சைஸ் மாடு அப்படியே கொடுத்துட்டு வருவோம். இன்னைக்கு கண்ணு மாடு அதிகமா வரல. வந்து அடிச்சு பேசி தூக்கி வாங்கிட்டாங்க. அதனால பேசிட்டு இருக்கோம்.
நம்மளை போட்டுவிட்டு
அப்படியே இருங்க இருங்க இருங்க, பைக்குடா.
மாடு நம்மளை போட்டு மாடு
அருமையான ஹெச்எப் செவல சட்டை பாதி சட்டை.
போட்டுடுங்க பாருங்க. மாடு காரி சட்டு அருமையான மாடு. 57,000 சொல்றேன்.
அண்ணா வணக்கம்.
56 சொல்லு, நான் சொல்லுண்ணா.
இது வந்து ஒத்தகரவீங்களா?
அத்தக்கரவு மாடு நேரம் அவாறு வீடுக்கா இருக்கு.
6-6 படி.
ஆமா, 57,000 57,000 விலை சொல்றேன்.
பல்லுனா 30 57.
57.
6-6 படி 12 லிட்டர் இறக்குங்களா ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 12 litre.
Jersey cross.
Jersey cross.
இது வந்து ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்கண்ணா?
இப்போ போட்டா மூணாம் பேருண்ணா.
மூணாம் ஈத்து போட்டா.
3 3 கட்டு போட்டுருச்சு.
சரி ஓகே. இது என்ன ரேட்டுன்னா கொடுப்பீங்க?
ஆனா 6 பல்லு. ஆனா 54 ரூபாய்னா கொடுத்துடலாம்ண்ணா.
54னா முடிக்கலாம்.
ம், அது 39 ரூபா சொன்னேன்.
சரி அந்த ஜெர்சி
முடிவு 35 ரூபாய்னா கொடுத்துடலாம்ண்ணா.
35னா முடிக்கலாம். இது பால் எத்தனை கொடுப்பீங்க?
ஆ, ஆனா இது கறவை நவால் வெடி வரும்ண்ணா.
4 4 படி. வீட்டுக்கு ஏத்த மாடு.
என்ன வீட்டுக்கு ஏற்ற மாடு, நல்ல மேப்பில் செனை இருந்தாலும் இருக்கலாம்.
வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆனா அதுதான் செக் பண்ணிக்கணும். நம்ம உறுதி சொல்ல முடியாது.
சடை செக் பண்ணி தான் பார்க்கணும்.
நம்ம உறுதி சொல்ல முடியாது.
சரி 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 ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்ண்ணா.
கான்டாக்ட் பண்ண தூங்க விட மாட்டாங்க.
அதனால பக்கம் பாடு இல்லை.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அடுத்து பார்த்தோம்னா வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடுகள். சைஸ் மாடுகள் வீட்டுக்கு ஏற்றதே வளர்த்து கொஞ்சம் பாலை மாதிரி சைஸ் மாடுகள், பட்ஜெட் லோ பட்ஜெட் இருக்கிற மாடுகள் சொல்லலாம். மும்முரமா போய் எடுத்துட்டு இருக்காங்க. எப்படி வியாபாரம் பண்றேன்னே தெரியலீங்களா? எப்படி வியாபாரம் பண்றேன்னே தெரியல.
என்னன்னா இப்படி ரொம்ப கம்மியா
ரொம்ப கம்மி. மாடு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. வியாபாரம் மந்த மாதிரி சொல்லி பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை.
நீங்க நல்லா எடுங்க.
நல்லா எடுத்துடலாங்களா? அப்படியே பேசுங்க. நீங்க என்ன மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
கொண்டு வந்துக்கிறேங்க. 20 ரூபாய்க்கு கேட்கிறேன்.
இது வந்து என்ன ரேட்டுங்க ஐயா வரும்?
வாங்கினது ஆகுது.
என்ன விலை வருங்க?
இது 25 ரூபா வரும்.
25. பால் அளவு இல்லைங்க?
ஏன்னா பால் நேரம் நவால் வரும்.
பால் பால் நேரம் அவ்வாறு வரும்.
நவால் வரும்.
நவ்வாறு வரும்.
வரும் நவால் வரும்.
ஈத்தெல்லாம் எத்தனை இறங்கி இருக்குங்க? ஈத்து
இது நாளானிக்கு.
நாலா நீத்து. சரி சரி. என்ன ரேட்டு சொல்றீங்க? என்ன ரேட்டு கேக்குறாங்க?
நான் கம்மியாக தான் சொன்னேன், 27,000 கொடுங்க. அது 20 ரூபாய்க்கு கேட்குறேன்.
20 ரூபாய்க்கு மோதிட்டு இருக்கிறாங்க. சரி சரி சரி, ஓகே.
பாரு, காமெல்லாம் மாட்டி பாரு, அருமையா இருக்கு.
காம்பெல்லாம் அடிச்சு பாக்குறாங்க.
பாங்கு இல்லாத இருந்த மாதிரி.
காம்பெல்லாம் அடிச்சு பார்த்து நல்லா சப்போர்ட் இருக்கு.
ஆ.
மாடு 4-4 லிட்டர்
போய் வாடகை கொடுத்து நான் செக் பண்ணணும்.
500 ரூபா சேர்த்து அடம் பிடிக்கிறாங்க. மாடு நல்ல சைஸா இருக்கு. மொட்டை மாடு. மாடு நல்லா சப்போர்ட் இருக்கு. லைன் கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தோம்னா காங்கேயம் காலக்கண்ணு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காராம்பசு கிடாரி 20 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சுழி சுத்தமாக இந்த கோளாறு சொல்லிட்டு இருக்காங்க. காங்கேயத்துல சேர்ற அருமையான கிடாரி. அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருக்கு. ஏழுங்க ஓகே, விற்பனை பதிவு அப்படியே முடிச்சிடலாம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம்.